அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள் மந்திரம் 84. ஓம் கலங்கிய நெஞ்சில் காணாய் போற்றிவோம். மந்திரம் 85. ஓம் கலங்கா நெஞ்சில் களிப்பாய் போற்றிவோம். நமது உடலை பொறுத்த உறவுக்கும் உயிரை பொறுத்த உறவுக்கும் அடிப்படையில் ஓர் வேற்றுமை உண்டு. பெற்றோர்களின் இரத்தத்திலிருந்து நம் உடல் உதிக்கிறது. ஆனாலும் பிறந்த பிறகு அவர்கள் உடல் வேறு, நமது உடல் வேறு. இறந்த பிறகும் அவர்கள் உடல் வேறு, நமது உடல் வேறு. இணைப்பு துண்டிக்கப்படுகிறது. ஒரு நோயாளியை பரிசோதித்துவிட்டு டாக்டர் சொல்கிறார், இந்த நோய் பரம்பரையாக வருவது, இது நாள்பட நாள்பட தான் குணமாகும். உடலில் நோய் பரம்பரையாக வருகிறது, ஆனால் உயிரின் இயல்பு பரம்பரை வழியாக வருவது இல்லை. இது ஏன்? விதை எப்படியோ அப்படித்தானே முளையும் இருக்க வேண்டும். இதுதானே இயற்கையின் விதி. காரணம், பெற்றோர்கள் வித்திடுவது உடலுக்குத்தான், உயிருக்கல்ல. பெற்றோர்களிடமிருந்து நாம் பெற்றது உடலைத்தான், உயிரை அல்ல. பெற்றோருக்கும் நமக்கும் உள்ள உறவு உடலை பொறுத்தது ஆகும், உயிரை பொறுத்தது அன்று. பெற்றோர்களின் வழியாகத்தானே மற்றவர்கள் நமக்கு உறவினர்கள் ஆகின்றனர். அவர்கள் அனைவருமே நம்முடன் கொண்டுள்ள உறவு உடலை பொறுத்ததுதான், உயிரை பொறுத்த உறவு அன்று. நம் உயிரை பொறுத்த உறவாக உள்ளவன் இறைவன் ஒருவன்தான் என்கிறார்கள் ஞானிகள். நம் உயிருக்கு தாய் தந்தையாக இருப்பவன் இறைவன்தான். அவனே நமக்கு உண்மையான பெற்றோர் உற்றோர் உறவு. இந்த சிந்தனையெல்லாம் நமக்கு ஏன் வரமாட்டேன் என்கிறது? காமம், காசு ஆசை, உலகியல் இன்பங்களில் நாட்டம், இவற்றால் மனம் கலங்கி கிடக்கிறது. அதனால் தெளிவடையவில்லை. கிணற்றில் நீர் தெளிவாக இருந்தால் அதன் அடி ஆழம் வரை தெரியும், கலங்கியிருந்தால் தெரியாது. அதுபோல இறை உணர்வு, தெய்வ சிந்தனை எல்லாம் இல்லாதவனுக்கு இறைமை புரிவதில்லை. தெளிந்த மனம் உள்ளவனுடைய உள்ளத்தில் ஆதிபராசக்தி களிநடனம் புரிகிறாள். ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணமம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.